சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இருபத்தி ஒன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை, மூன்றாம் வளர்பிறை பிற்பகல் இரண்டு மணி வரை, அத்தம் வெண்மீர் காலை பத்து மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அதிகாரம் எண்பத்தி ஆறு இகல். இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். ஆவணி திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. படையாதரு பூதப் பகடாருரி போர்வை உடையானுமையோடும் உடைய உடனாயிடு கங்கை சடையானிரு கத்தம்புலியூர் தகு கோயில் விடையானடியேத்த மேவாவினைதானே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிலை நச்சூலம் வளம் எந்தினானை மூன்று தொடர்கண்ணானை முத்தி தன்னை நாவலனை நரை விடை ஒன்றேறுவானை நாள் வேதமாரங்கமாயினானை ஆவினில் ஐந்து கந்தானை அமரர் கோவை அயந்திருமாலானானை அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. இசைஞானியார் அமிர்தலிங்க சுவாமிகள், அப்பைய தீட்சையர், சேவுகானந்த சுவாமிகள், பெருமிழலை குறும்பநாயனார், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் திரு காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திரு நீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திர சித்திரை விண்மீன். ஐந்தாம் திருமுறை. வைத்த மாடும் மனைவியும் மக்கள் நீர் செத்த போது செரியார் பிரியா பிரிவதே நித்தம் நீளக்குடியரணை நினை சித்தம் ஆகில் சிவகதி சேதிரே. சிவஞான போதம்.
அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் பதினொன்று. எல்லாம் அறிவோய் அறிந்தே வகுத்திட்டவாறே அல்லால் தமியேனும் புரிவதொன்றில்லையானால் பொல்லாமை செய்வித்தவன் நீ பொறுப்பானும் நீ கல்வில்லாய் இளைத்தேனை பவத்து இனி விட்டிடேலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. திருமடி பூமகன் ஆதி ஐவரும் பரமகுருவாய் சிறுமை நீங்க வருஞான வள்ளலாம் சாந்தலிங்கர்தம் வளர்த்தால் வணங்கிப் போற்றி இருள் சேரும் வினை நீங்கி இம்மை மறுமை பயனே எய்தினாலும் திருமுறையால் போற்றி செய்யும் சிந்தனையால் திருக்கூட்டம் சேர்ந்து வாழ்வோம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.